Bihar அரசியல், Bihar தேர்தல், மோடி மேஜிக் எடுபடுமா?
கேட்கும் போதே ஒரு டைட்டிலா கேட்குறீங்க.
ஏன்னா இப்படிலாம் கலர்ஃபுல்லா சொன்னாதான் பாக்குறாங்க.
மோடி வித்தை அப்படின்னு ஒன்று இருக்கு. அதாவது எதையாவது ஒன்று பண்ணி எப்படியாவது வந்து ஜெயிக்கணும். வித்தைன்றது என்னன்னா விஷயங்களை மாற்றி அதை வந்து இருக்கிற மாதிரி காட்டி மடைமாட்டி பண்றது இல்லை அப்படி பண்றது.
மடைமாற்றி இருக்கு, ஆனா இல்ல
அதான் இதை பண்ணாம எங்க கிட்ட முதலமைச்சர் இருக்காங்க, நாங்கள் வேட்பாளரை பின்னாடி சொல்லுவோம், நாளைக்கு சொல்லுவோம், நாளானைக்கு சொல்லுவோம்னு சொல்லிட்டு தேர்தலாக நிறைய இடத்துல ஃப்ரெண்ட்லி கண்டெஸ்ட் வேற நிற்கிறாங்க. அதாவது எப்படின்னா, தீபாவளி முடிஞ்சிச்சுனால நம்ம என்ன சொல்றோம்னா பட்டாசு அப்படின்றத அப்படி சொல்றோம். ஒருவேளை பாரதிய ஜனதா கட்சி Bihar ல தோத்து போயிடுச்சுன்னா தமிழகத்தை கண்ணில் விளக்கெண்ணை விட்டு பார்ப்பாங்க. சர்க்கஸ் கூடாரம் எப்படி மாறி மாறி போடுவாங்களோ அது மாதிரி ஆரஞ்சு கலர்ல ஒரு டென்ட்டோட வந்துட்டு இந்த டென்ட்டுக்குள்ள நீங்க போய் எட்டி பார்த்தீங்கன்னா அமலாக்கத்துறை, சிபிஐ, இன்கம்
இந்த மைனா படத்துல வர்ற மாதிரி வர்றியா, எப்போ வர, எப்போ வர, கூட்டணிக்கு வர்றியா, எப்போ வர சொல்றேன் வர்றியா,
எப்போ வர எப்போ வர படத்துல நடிக்கிற ஒரு தலைவருக்கு இது புரியும்.
ஆமா
சும்மா இல்லாம இங்க இருந்து தப்பிச்சு போய் பெருசா கம்பு சுத்துறேன்னு சொல்லி அங்க போய் மாட்டினீங்க. இவங்களாச்சும் தமிழகத்துல இருக்கோம் பச்சாதாபம் பார்ப்பாங்க, அவங்க அதெல்லாம் பார்க்க ஓரமா போன விடுவாங்க.
சரி போ ஓரமா போன்னு விட்டுருவாங்க.
அதனால
அவங்க கிட்ட வரேன்னு சொல்லி ஏமாத்தனா காண்டாயி என்ன பண்ணுவாங்கன்னு தெரியும்.
தவெக வந்து தயவு செய்து Bihar ல வந்து பாரதிய ஜனதா கட்சி ஜெயிச்சிடணும் அப்படின்னு வேண்டிக்கணும். அப்படி வேண்டிக்கிட்டாங்கன்னா ஜி பெரிய ஜி கேட்பாரு, அமித்ஷா ஜி கியா Bihar போயிடுச்சு, Bihar போயிடுச்சா, அப்போ மைனாரிட்டி பிஜேபி அப்படின்னு அவரு ஒரு பதட்டத்துல போவார்.
ஓகே ஜல்தி தமிழ்நாடு ஆவோ ஆவோ.
ஆவோ அப்படின்னு அப்படியே ஃபர்ஸ்ட் ஸ்கெட்ச் கரூருக்கு தான். கரூர் சம்பந்தப்பட்டவர்களுக்கு கரூர் இனிமேல் தலைப்பு செய்தி தான். Bihar தேர்தல் முடிஞ்சவொடனே கண்டிப்பா இங்க தான் வருவாங்க.
அந்த கட்டதுரைக்கு கட்டம் சரியில்லைன்னா அது யார் அந்த கட்டதுரை?
கட்ட இவங்க தான் நம்ம ஆளுங்க தான் கட்டத்தை வருவாங்க. வெற்றி பெற்றுட்டாங்கன்னா அன்னைக்கே கொண்டாடிட்டு மறுநாள் வந்துருவாங்க, 15ஆம் தேதி 16ஆம் தேதி.
தோத்தாங்கன்னா மத்தியானமே கிளம்பிடும்.
தோத்துட்டாங்க அப்படின்னா அங்க வந்து கொண்டாட முடியாது.
மத்தியானம் ரிசல்ட்
ஜி செம்ம கடுப்புல இருப்பாரு. வந்து நவம்பர் 3வது வாரத்துக்கு மேல தமிழக அரசியல் வந்து ரொம்ப உக்கிரமா இருக்கும்,
நமக்கு பிரேக்கிங் நியூஸா இருக்கும் எல்லாமே.
நிறைய இருக்கும் கண்டிப்பா. வந்து அந்த ஒன்லி பிரேக்கிங் தான்.
ஜஸ்டின்லாம் கிடையாது, ஒன்லி பிரேக்கிங் நியூஸ் தான்.
யார் யாரெல்லாம் கருப்பு பணம் வச்சிருக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் புள்ளிய கறக்கும். ஆனா அவங்களுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்கு. நீங்க அவசரப்பட்டு போய் பாரதிய ஜனதா கட்சியில சேர்த்துட்டாங்கன்னா, ராகுல் காந்தி தமிழகத்துக்கு வரும்போது ஸ்வீட்டு கடைக்கெல்லாம் போயிட்டு ரோடை கிராஸ் பண்ணி போய் ஸ்வீட் வாங்கி கொடுத்துட்டு ஸ்வீட்டு கொடுத்ததெல்லாம் நம்ம பார்த்தோம். இதையே காரணமாக வச்சு கூட இப்போ வந்து இதுக்காண்டி பாராளுமன்ற தேர்தலாக இருந்ததுன்னா திமுக வந்து இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணால் கூட்டணி விட்டு காட்டி விட்டுருவாங்க.
ப்ளூபிக்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரசியல் பார்வையில தேசிய அரசியல் குறித்து பேச போறோம். அதை பத்தி பேசுறதுக்காக நம்முடைய நண்பரும் மூத்த பத்திரிகையாளருமான கோட்டீஸ்வரன் அவர்கள் வந்திருக்கிறாரு. வணக்கம் நண்பா.
வணக்கம். ப்ளூ பிளிக்ஸ் நேயர்களுக்கு அன்பு வணக்கம்.
Bihar அரசியல், Bihar தேர்தல், மோடி மேஜிக் எடுபடுமா?
கேட்கும் போதே ஒரு டைட்டிலாக கேட்குறீங்க.
ஏன்னா இப்படிலாம் ஃபுல்லா சொன்னாதான் பாக்குறாங்க.
Bihar மோடி மேஜிக் அப்படின்ற மாதிரி. ஆக்சுவலாக Bihar இல் மோடி மேஜிக்னு அப்படின்னு ஒன்றும் கிடையாதுங்க. அங்கே வந்து என்னன்னா மோடி வித்தை அப்படின்னு ஒன்று இருக்குது. அதாவது எதையாவது ஒன்று பண்ணி எப்படியாவது வந்து ஜெயிக்கணும். அப்போ என்னன்னா மேஜிக்ன்றாரு, இது வித்தைன்றாரு அப்படின்னா ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. மேஜிக்ன்றது சும்மா ஜி பூம்பான்னு சொல்லிட்டு பண்ணிட்டு அப்படியே ஒரு ஏமாற்றிட்டு இருக்கிறது இல்லாத காட்டுறது. வித்தைன்றது என்னன்னா விஷயங்களை மாற்றி அதை வந்து இருக்கிற மாதிரி காட்டி மடைமாட்டி பண்ணுறது, அது இல்லை அப்படி பண்ணுறது, அதான் ரெண்டுத்துக்கும் வித்தியாசம்.
மடைமாற்றி இருக்கு, ஆனா இல்ல
அப்போது அந்த வித்தை அப்படின்னும் போது தான் பார்த்தீங்கன்னா அங்கே அந்த எஸ்ஐஆர்ன்ற ஒரு பிரச்சனை வருது. ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் ரூல்ஸ், அதாவது வாக்காளர்களை நீக்குவது, சேர்ப்பது, எந்த இடத்துல எப்படி நமக்கு வேணுமோ அதற்கேற்றாற் போல் அந்த மாதிரி விமர்சனம்லாம் வரப்பட்டு உச்சநீதிமன்றம் போய் வழக்காடு மன்றத்தில் ஒரு சில விஷயம் சரி செய்யணுன்ற மாதிரி வந்திருக்கு. தேர்தல் ஆணையத்தோட அந்த நடத்தை என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. தேர்தல் ஆணையம் ஒழுங்காக செயல்படுதா அப்படின்றது கேள்வி. அதை தாண்டி ஊடகங்கள் வழக்கமாக மோடி அவர்களை பாராட்டி பேசக்கூடிய ஊடகங்கள் அங்கே வட இந்தியாவில் என்ன சொல்கிறாங்கன்னா பிஜேபி வந்துடும், ஏன்னா அவங்க வந்து ரொம்ப செயல்பாடு நல்லா இருக்காங்க அப்படின்னு. இதில் மிகப்பெரிய இந்த மாதிரி இந்த விமர்சனம் வர்றதுக்கும் இந்த பேசுபொருள் வர்றதுக்கு முக்கிய காரணம் காங்கிரஸ் கட்சி. கடந்த தேர்தலில் வந்து அவங்க அதிகமான சீட்டை வாங்கிட்டு ரொம்ப கம்மியான இடத்துல வெற்றி பெற்ற காரணத்தினால தான் தேஜஸ்வி யாதவ் வந்து அங்கே முதலமைச்சராக ஆக முடியாத ஒரு சூழல் நடந்தது 2024. இப்போ 2025 இறுதியில் வந்துட்டு போன தேர்தலோட ஒப்பிடும்போது பார்த்தீங்கன்னா பிரச்சனை மக்களுக்கு வேலை வாய்ப்பு அங்கே பெரிய பிரச்சனை. உதாரணத்துக்கு அக்னிவீர் போராட்டம் பார்த்தீங்கன்னா அங்கே பற்றி எரிஞ்சுது. Bihar இல் இராணுவத்தில் வேலைக்கு சேரணுன்றது அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். ஏன் அப்படின்னா இராணுவத்தில் சேர்றதான் பிடிக்கும் அப்படின்றது ஒரு சைடு இருந்தாலும் வேற எதுவும் வேலை கிடைக்கலன்றதும் ஒரு நிதர்சனமான ஒரு பிரச்சனை, ரொம்ப பெரிய பிரச்சனை.
வேலை வாய்ப்பின்மைன்றது அத
இப்போ நம்மளே வந்து நான் நிறைய பேர் இங்கே பார்க்குறோம், தமிழ்நாட்டில் Bihar லேருந்து வராங்க, ஜார்க்கண்ட்லேருந்து வராங்க, உத்தரப்பிரதேஷ்லேருந்து வராங்க. அவங்க ஊரில் ரொம்ப சுபிக்ஷமாக ரொம்ப பாலாறும் தேனாரும் ஓடிச்சுன்னா எதற்காக தமிழகத்துக்கு வர போகிறாங்க? அங்கே காசு பணம் பண்ண முடியல, நாலு காசு சம்பாதிக்க முடியல, நல்லா வாழ முடியல அப்படின்ற அந்த ஒரு எண்ணோட்டத்தினால தான் அவங்க மாநிலம் டு மாநிலம் இடம்பெயர்ந்து வராங்க. அப்போ இந்த அரசியலோட ஒத்தி பார்க்கும்போது இப்பொழுது சமீபமாக என்னென்னா ஒரு 10,000 ரூபா பணம் போட்டிருக்காங்க. அது வந்து ஒரு பேசுபொருளாக இருக்குது வங்கியில். அது வந்து ஒரு கடன் மாதிரி, உங்களுக்கு வேணும்னா இந்த பணத்தை நீங்கள் திருப்பி செலுத்தி இதை விட அதிகமாக வாங்கலாம், இல்லை உங்களுக்கு வியாபாரம் பண்ண வேண்டியதில்லை, செலவாகி போச்சுன்னா இந்த நீங்கள் கடனை திருப்பி தர வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக் பண்ணியிருக்காங்க. அது பண்ணதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா, இல்லை இது வந்து மக்கள்கிட்ட பெருசாக போயிருக்கு, அதனால திருப்பி வந்து பாரதிய ஜனதா கட்சியும் ஜனதாதளும் திருப்பி ஆட்சிக்கு வரும்ன்ற மாதிரி ஒரு பேசுபொருள். ஆனால் அடிப்படையில் போன தேர்தலையே அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 1% கூட இல்லை, கிட்டத்தட்ட 0.5% கம்மியானதான் வாக்கு வித்தியாசம். யாருக்கு? பாரதிய ஜனதா கட்சியில் தலைமையில் இருந்த கூட்டணிக்கும் நிதிஷ்குமார் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சி அப்பவும் அதே கூட்டணி. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஆர்ஜேடியும் காங்கிரஸும் கூட்டணி இருந்தாங்க. 37% ரெண்டு பேரும். 37% அவங்க 2.6, இவங்க வந்து 2 அந்த சதவீதம் கிட்டத்தட்ட, அதாவது ஒரு 0.5%க்கும் கம்மி. அந்த 0.5%க்கும் கம்மியாக இருக்கும்போது இந்த தேர்தலில் காங்கிரஸ் ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு காலதாமதம் பண்ணாங்க.
காலதாமதமும் காங்கிரஸுக்கும் எப்பயுமே கைவந்த கலை.
இந்த எலெக்ஷன்ல மட்டும்தான் காங்கிரஸ் காலதாமதம் பண்ணுதுன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை இல்லை, அவங்க எப்பயுமே பிஜேபிக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. அந்த வகையில் இந்த வாட்டியும் ஹெல்ப் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க எப்படி ஹெல்ப் பண்ணுவாங்கன்னா, முதல்வர் வேட்பாளர் அவங்க கிட்ட இல்லைனாலும், வேட்பாளரே இல்லைனாலும் முதல்வர் வேட்பாளர் ஒருத்தர் சொல்ல மாட்டாங்க. எப்போ சொல்லுவாங்கன்னா, அப்பா ஆமாம் நேம்லாம் கொடுத்துருவாங்க.
நாங்க சண்டைக்கு வரோன்னு ஃபர்ஸ்ட் நேம் கொடுத்துருவாங்க.
ஆனால் வேட்பாளர் பட்டியல் வெளியிட மாட்டாங்க.
ஆனா கேண்டிடேட் யாருன்னு தெரியாது. ஆனா நாங்க சண்டை செய்வோம்.
சண்டை செய்வோம்னு சொல்லுவாங்க. பிரச்சாரம் பண்ணும்போது வந்து லிமிட்டடாக தான் பண்ணுவாங்க. வெறும் ராகுல் காந்தியை வைத்து ஒண்டி நம்பியே ராகுல் காந்தியோட முதுகுல எல்லாரும் ஏமாற்றி அரசியல் செய்வாங்க. அப்படி செய்கிற கட்சி பேர் தான் காங்கிரஸ் கட்சி.
அவரும் மாங்கு மாங்குன்னு போயிட்டு வர்றாரு.
அவர் வந்துங்க, அவர் அரசியல்வாதி இல்லைங்க, நல்ல மனிதருங்க, நல்ல மாண்புக்கு சொந்தக்காரர் தான் ராகுல் காந்தி. அது வந்து கள்ளங்கபடம் இல்லாத ஒரு மனிதர். இந்த அரசியல் திருட்டு வேலை தகுடு துத்தம்லாம் தெரியாது. அதுவே அவருக்கு ஒரு மைனஸ். இவர்களெல்லாம் நல்ல பதவி சுகத்தை அனுபவித்தவர்களெல்லாம் வந்துட்டு நுனி அரசியல் பேசிவிட்டு அங்கே இருக்கக்கூடிய மாநில கட்சிகள், அதாவது ஒரு விஷயம் முடிவை தெளிவாக எடுத்துக்கணும். Bihar இல் அந்த கட்சியை நீ தோக்கடி, பாராளுமன்ற தேர்தல் வரும்பொழுது முதலமைச்சராக நீ எனக்கு உதவி பண்ணு, இப்படி ஒரு ஒப்பந்தம் போடுறதுன்றது ஒரு லைனை நான் சொன்னேன். இதை பண்ணாமல் எங்ககிட்ட முதலமைச்சர் இருக்காங்க, நாங்கள் வேட்பாளரை பின்னாடி சொல்லுவோம், நாளைக்கு சொல்லுவோம், நாளானைக்கு சொல்லுவோம்னு சொல்லிட்டு தேர்தலாக நிறைய இடத்துல ஃப்ரெண்ட்லி கண்டெஸ்ட் வேறு நிற்கிறாங்க. அதாவது எப்படின்னா ஆர்ஜேடியும் நிற்கிது, அதே இடத்துல காங்கிரஸும் நிற்கிது. அப்போ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையெல்லாம் வந்து இது வந்து எப்படின்னா பாஜகவுக்கு உதவி பண்ணுற கதை, அதுதான் நம்ம சொல்கிறோம்.
இது என்ன கதை இது?
கிட்டத்தட்ட ஒரு 10லேருந்து 12 சட்டமன்ற தொகுதியில் இந்த மாதிரி பிரச்சனையாக இருக்கா. அப்போ ஒரு பாரதிய ஜனதா கட்சி வந்து கூர்ந்து வேலை செய்து நம்ம தோத்துருவோன்ற பயத்தில் தேர்தல் வேலையை அணுகுதி, நீங்கள் வந்து நாங்கள் ஜெயிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சுலபமாக நீங்கள் அணுகுறீங்க. இதுதான் காங்கிரஸ் கட்சியோட மிகப்பெரிய பிரச்சனை. ஆனால் இதை மீறி என்ன சொல்கிறாங்கன்னா, நிதிஷ்குமார் அவர்களுக்கு ஒரு இறங்கு முகம் இருக்குது, நிதிஷ்குமார் கட்சிகள் ரொம்ப மோசமாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணும், அதனால பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வந்து வலுவிழந்து இருக்குது, தேஜஸ்வியோட தலைமையில் இருக்கக்கூடிய ஆர்ஜேடி வந்து நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது ஃபஸ்ட்டு ஃபேஸை வைத்து, இரண்டாவது ஃபேஸ் வந்து அக்டோபரில் நமக்கு அந்த ஷெட்யூல் வந்தது. நவம்பர் 6ஆம் தேதி ஃபஸ்ட்டு ஃபேஸு, நவம்பர் 11ஆம் தேதி இரண்டாவது கட்ட தேர்தல், நவம்பர் 14ஆம் தேதி ஓட்டை எண்ணி என்ன நிலவரம்னு சொல்ல போகிறாங்க. அப்போ அன்றைக்கி யாருக்கு தீபாவளி, யாருக்கு வந்து தலைவிதி அப்படின்றது நமக்கு தெரியும்.
அந்த தீபாவளி ரிசல்ட் வந்து தமிழகத்திற்கு என்ன விதமான விஷயத்தை கொண்டு வரும், மெசேஜ் கொண்டு வரும்?
ரொம்ப சூப்பரான கேள்வி கேட்டீங்க. அது வந்து தீபாவளி முடிஞ்சிச்சுனால நம்ம என்ன சொல்றோம்னா பட்டாசு அப்படின்றத அப்படி சொல்கிறோம். ஒருவேளை பாரதிய ஜனதா கட்சி Bihar இல் தோற்று போயிடுச்சுன்னா தமிழகத்தை கண்ணில் விளக்கெண்ணை விட்டு பார்ப்பாங்க. ஆல்ரெடி வந்து அமலாக்கத்துறை வந்து கேம்பு போட்டுருவாங்க.
எல்லாரும் கேம்ப் இங்க போட்டுருவாங்க.
மொத்தம் கூட
அமித்ஷா நேரா ஹெலிகாப்டர் எடுத்துன்னு வந்துடுவாரு.
மொத்தமாக சர்க்கஸ் கூட எப்படி மாறி மாறி போடுவாங்களோ அது மாதிரி ஆரஞ்சு கலரில் ஒரு டென்ட்டோட வந்துட்டு இந்த டென்ட்டுக்குள்ளே நீங்கள் போய் எட்டி பார்த்தீங்கன்னா அமலாக்கத்துறை, சிபிஐ, இன்கம்
இந்த மைனா படத்துல வர்ற மாதிரி வர்றியா, எப்போ வர, எப்போ வர, கூட்டணிக்கு வர்றியா, எப்போ வர சொல்றேன் வர்றியா.
எப்போ வர எப்போ வர அவ்வளோதான். மைனா படமே தான் கிட்டத்தட்ட படத்துல நடிக்கிற ஒரு தலைவருக்கு இது புரியும்.
ஆமா,
சும்மா இல்லாம இங்கேருந்து தப்பிச்சு போய் பெருசா கம்பு சுத்துறேன்னு சொல்லி அங்க போய் மாட்டினீங்க. இவங்களாச்சும் தமிழகத்துல இருக்கோம் பச்சாதாபம் பார்ப்பாங்க, அவங்க அதெல்லாம் பார்க்க ஓரமா போன்னு விடுவாங்க, அங்க அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க.
சரி போ ஓரமா போன்னு விட்டுருவாங்க.
அதனால
அவங்க கிட்ட வரேன்னு சொல்லி ஏமாத்தனா காண்டாயி என்ன பண்ணுவாங்கன்னு தெரியும்.
தவெக வந்து தயவு செய்து Bihar ல வந்து பாரதிய ஜனதா கட்சி ஜெயிச்சிடணும் அப்படின்னு வேண்டிக்கணும். அப்படி வேண்டிக்கிட்டாங்கன்னா அவங்க தமிழகத்துல வரமாட்டாங்க. இப்போ உங்களுக்கு ஒண்டி தான் கேஸ் இருக்கா, சிபிஐ இருக்கா?
இல்ல அப்ப கூட அவங்க ரெஸ்ட் எடுப்பாங்கன்னு சொல்ல முடியாதுல்ல.
இல்ல, ஜெயிச்சாலும் தோத்தாலும் வந்து பண்ணுவாங்க. தோத்து போயிட்டாங்கன்னா இன்னும் வீரியமா செயல்படுவாங்க. அந்த ஆமா, ஃபுல் ப்ளஸ்ல கரூர்ல 2 பேருக்குமே சம்பந்தப்பட்டவங்களுக்கு பாதிப்பு தான்.
ஃபுல் ஃபோர்ஸ்ல வருவாங்க.
விஜய்க்கும் பாதிப்பு தான், செந்தில் பாலாஜிக்கும் பாதிப்பு தான்.
இப்ப ஜெயிச்சா வரீங்களான்னு கேட்பாங்க, தோத்தா வரியா?
வரீங்களா? இல்லைன்னா வந்துருவாங்க, இதோ வந்துட்டேன். அப்ப ஆனா ஜி பெரிய ஜி கேட்பாரு, அமித்ஷா ஜி கியா Bihar போயிடுச்சு, Bihar போயிடுச்சா, அப்போ மைனாரிட்டி பிஜேபி அப்படின்னு அவரு ஒரு பதட்டத்துல போவாரு.
ஓகே ஜல்தி தமிழ்நாடு ஆவோ ஆவோ.
ஆவோ அப்படின்னு வந்து அப்படியே வந்து சவுகார்பேட்டிலேருந்து கொஞ்சம் பேரை கூட்டுன்னு, கோயம்புத்தூர்ல ஹிந்தி பேசுகிறவங்க கொஞ்சம் பேரை கூட்டுக்கிட்டு வேலையை ஆரம்பிச்சிருவாங்க. ஃபர்ஸ்ட் ஸ்கெட்சு கரூருக்கு தான். கரூர் சம்பந்தப்பட்டவர்களுக்கு கரூர் இனிமேல் தலைப்பு செய்தி தான். அதனால கரூர் வாசிகளோ இல்லை கரூர் அரசியல்வாதிகளோ இல்லை கரூரில் சம்பவம் பண்ண விஜய் சார் அவர்களோ கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டிய நேரம். கட்டம் வந்து நவம்பர் 14க்கு மேலே உங்களுக்கெல்லாம் சரியில்லை. ஏன்னா அங்கே Bihar தேர்தல் முடிஞ்சவொடனே கண்டிப்பாக இங்கே தான் வருவாங்க.
அந்த கட்டதுரைக்கு கட்டம் சரியில்லைன்னா அது யார் அந்த கட்டதுரை?
கட்ட சரி இவங்க தான் நம்ம ஆளுங்க தான் கட்டத்தை மாறுவாங்க.
அதுல யார் யாரு?
அதான் நான் செவனேன்னு போனேனே, என்ன ஏங்க அமலாக்கத்துறை நோட்டீஸ் அனுப்பிச்சிங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு திமுக ஒரு சில பேர் சொல்லுவாங்க. அண்ணா திமுகவுக்கும் கண்டிப்பாக எதனா சிக்கல் கொடுப்பாங்க. ஏன்னா அது பழசே நாங்கள் முன்னாடி போன வாட்டியே கொடுத்தோம், பழக்கப்பட்டு போச்சு. அதனால அவங்களுக்கும் கொடுப்பாங்க. மேபி ஒரு வேளை இபிஎஸ் வந்து என்னங்க இப்போ கூட்டணி விட்டு கோச்சின்னு போயிடும், பரவாயில்லையா, எனக்கு எதிர்கட்சி தலைவராக இருந்தாலும் போதும் அப்படின்னு அவர் ஒரு மாதிரி முடிவு எடுத்தாருன்னு வச்சுக்கோங்களேன், பிஜேபி சிக்கலில் போகும். அதனால பாரதிய ஜனதா கட்சிக்கு அவர்களோட கூட்டணி சகோதரர்களான தேர்தல் ஆணையம், சிபிஐ, அமலாக்கத்துறை, இன்கம் டேக்ஸ் துறை, வேற எதனா மற்ற ஏஜென்சிஸ் எதனா இருந்தால் அவங்களையும் கூப்பிட்டுக்கிட்டு நவம்பர் 14 தேர்தல் முடிஞ்ச உடனே அவங்க ஒரு வேளை வெற்றி பெற்றுட்டாங்கன்னா அன்றைக்கே கொண்டாடிட்டு மறுநாள் வந்துடுவாங்க, 15ஆம் தேதி 16ஆம் தேதி.
தோத்தாங்கன்னா மத்தியானமே கிளம்பிடும்.
தோத்துட்டாங்க அப்படின்னா அங்கே வந்து கொண்டாட முடியாது.
மத்தியானம் ரிசல்ட்.
ஜி செம்ம கடுப்புல இருப்பார், யாரு நம்ம மோடிஜி. அப்போ அந்த டென்ஷன்ல என்ன பண்ணுவாங்க அமித்ஜி, அப்போ என்ன பண்ணுவாங்க டென்ஷன்ல மே தமிழ்நாடு ஜாயங்கா அப்படின்ற மாதிரி, ஜாதி அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி அதெல்லாம் சொல்லிட்டு இங்கே வந்துருவாங்க.
அமித்ஜி அமித்ஜியா அமித்ஜியா ஜல்தி ஜல்தி ஆவோ.
கண்டிப்பாக அது வந்து ரொம்ப நவம்பர்லலாம் வந்து நவம்பர் 3வது வாரத்துக்கு மேலே தமிழக அரசியல் வந்து ரொம்ப உக்கிரமாக இருக்கும்,
நமக்கு பிரேக்கிங் நியூஸா இருக்கும் எல்லாமே.
நிறைய இருக்கும். கண்டிப்பாக வந்து அந்த ஒன்லி பிரேக்கிங் தான்.
ஜஸ்டின்லாம் கிடையாது, ஒன்லி பிரேக்கிங் நியூஸ் தான்.
2000 கோடி ஊழல்னுவாங்க.
சற்று முன்னுலாம் வராது.
இஎம்ஐ கட்டுறவங்களுக்கு பகீர்னு இருக்கும். என்னடா 200 ரூபாய்க்கு பெட்ரோல் போட கஷ்டமா இருக்கு, 2000 கோடியா, 3000 4000 போயிட்டே இருக்கும்.
4000 5000 மாமா பிஸ்கத்து.
அது மாதிரி யார் யாரெல்லாம் கருப்பு பணம் வச்சிருக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் புள்ளிய கறக்கும். ஆனால் அவங்களுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்கு. நீங்கள் அவசரப்பட்டு போய் பாரதிய ஜனதா கட்சியில் சேர்த்துட்டாங்கன்னா உங்கள் மீது உஜாலா ஊற்றப்பட்டு நீங்கள் வெள்ளை நிலை ஆடையோட நீங்கள் வந்து வாஷிங் மிஷினில் போட்டு விட்டாங்கன்னா நீங்கள் புனிதர் ஆகிடுவீங்க.
வாஷிங் மிஷின்
கூட கூட ஒரு ஆரஞ்சு கலர் தொப்பி வாங்கி போட்டுக்கிட்டீங்கன்னா உங்களை வந்து தேஷ்கி தட்கன், தேசத்தோட துடிப்பு நீங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு பாராட்டு வேணும்.
செயின்ட்
சீட்டு காசு எல்லாம் என்ன எல்லாம் நான் வந்து இல்லாததெல்லாம் சொல்லலை. அந்த கட்சியில் போய் சேர்ந்துட்டா நல்லா தூக்கம் வருது, நிம்மதியாக இருக்க முடியுது அப்படின்னு நிறைய ஊழல்வாதிகள் சொல்கிறத நான் இந்த நேரத்தை சொல்கிறேன்.
நடக்க போறது. அப்ப நவம்பர் மாசம் ஃபுல்லா பிரேக்கிங் நியூஸ் தான்.
நவம்பர் 20 தேதிக்கு மேலே இருக்குது பாருங்க. அண்ணாமலையெல்லாம் வந்து ரொம்ப பிஸியாக இருப்பார்
அப்ப நம்ம ஷூட் முடிஞ்ச அடுத்த இதுல இன்னொரு விஷயம் நடந்துரும் போல இருக்கு.
நவம்பர்ல இருந்து கண்டிப்பாங்க. ஏன்னா அமலாக்கத்துறை சமீபமாக ஏதோ வேலைலாம் செய்யலை. ஏன்னா Bihar இல் தேர்தல் நடக்கிறதால அமைதியாக இருக்காங்க. இப்போ தான் நோட்டீஸ் ஏதோ ஒன்று விட்டுருக்குறாங்க போல். துறையில் வந்து வேலைவாய்ப்பு சம்மந்தமாக ஒரு சில பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அது டீட்டெயில்ஸ்லாம் கேட்டிருக்காங்க. அந்த டீட்டெயில்ஸ் வந்து லீக் ஆயிடுச்சு. பொதுவாக அமலாக்கத்துறை கேட்ட கேள்விகள்லாம் டீட்டெயில் லீக் ஆகாது. அப்போ லீக் ஆகுதுன்னா ஆமாம், அப்படி ஒர்க் அவுட்டாக அப்போ வாண்டடாக லீக் அவுட் பண்ணுறாங்கன்னா என்ன அர்த்தம்னா இதுக்கு பின்னாடி வந்து ஏதோ பண்ண போகிறாங்கன்னா.
அது வாண்டடா லீக் பண்றாங்க.
அதனால் கருப்பு பணம் யாருன்னா வச்சுருந்தீங்கன்னா பண்ணை வீட்டில் வைக்காம வேற எங்கன்னா புது வீடு வாங்கி வச்சாலும் அங்கேயும் அமலாக்கத்துறை வரும்.
அது பண்ணையாரா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி.
பண்ணையாராக இருந்தாலும் சரி, ஒரே ஒன்று யார் யாரெல்லாம் செய்யணும், பிஜேபி வந்து அவங்களாம் வளர்ந்து வர்றதுக்கு மக்கள் விடமாட்டேன்றாங்க. அதெல்லாம் நீங்கள் அரசியல்வாதிகளாக போய் அங்கே சேர்ந்து வளர்த்தி விட்டீங்கன்னா தான் உண்டு. வெஸ்ட் பெங்காலையும் அப்படி தான் சுவேந்து அதிகாரி போனார். அந்த மாதிரி தெரியல. அதெல்லாம் ஒரு சிலர் போகலாம், தாவலாம், இல்லை அரசியலை விட்டே ஒதுங்கலாம். உதாரணத்துக்கு காங்கிரஸில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அரசியல் இருக்கிற மாதிரி இருப்பாங்க, இல்லாத மாதிரி இருப்பாங்க. அந்த மாதிரி யார் யார் நிலைப்பாடு எடுப்பாங்கன்னு தெரியல.
இப்ப காங்கிரஸ் தான் இன்னொரு விஷயம் பேசணும்.
ரொம்ப விசேஷமாக இருக்கும்.
முக்கியமா ராகுல் காந்தியை பத்தி தான் பேசணும். நம்ம முதல்வர் அவர்களை ஒரு 2-3 தினங்களுக்கு முன்னால ஒரு கல்யாண ஃபங்க்ஷன்ல பேசியிருந்தாரு. அதாவது நான் யாரையுமே சகோதரன்னு அழைத்ததில்லை, அதாவது ராகுல் காந்தியை தான் நான் சகோதரனா பார்த்தேன். அது வந்து ஆக்சுவலா வந்து நீங்க அசால்ட்டா கடந்துட்டு போற செய்தி கிடையாது. ஸோ விஜய் கிட்ட ராகுல் காந்தி மூவ் பண்றாரா? ஜான் ஆரோக்கியசாமி ஏற்கனவே வந்து அதுக்கு தான் பிஜேபி வேண்டான்னு சொல்லி அங்க காங்கிரஸுக்கு தான் போகணும்னால, ஸோ ராகுல் காந்தியோட ஸ்டாண்டு அந்த பக்கம் போகுதா? ஒரு மாதிரி மனவேதனையை அவர் தெரியப்படுத்தின மாதிரி இருக்கு. அது எப்படி பாக்குறீங்க?
காங்கிரஸ் கட்சி இன்னைக்கு கிட்டத்தட்ட 100 பாராளுமன்ற உறுப்பினர்கள் வச்சுட்டு இன்னைக்கு பெருமையாக இருக்கிறாங்கன்னா அதற்கு காரணம் திராவிட முன்னேற்ற கழகம். கடந்த காலத்துலேயும் சரி, இப்போவும் சரி, இன்றைக்கும் சரி, தென்னிந்தியா தான் காங்கிரஸ் கட்சிக்கு இன்றைக்கி துணையாக இருக்கிறது. கேரளாவாகட்டும், அது வந்து தமிழ்நாடு ஆகட்டும், அதிகமான வாக்குகள், அதிகமான பாராளுமன்ற உறுப்பினர்களை அந்த கட்சிக்கு ஜெயிச்சு கொடுக்குற மாநிலங்கள். அப்போ அந்த மாநில தலைவர்கள் வந்து உங்களை அவங்க ஒண்டி அண்ணனாக பார்க்குறதுல மக்களுக்குமே ராகுல் காந்தி அவர்கள் மீது ஒரு இருக்குது. ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, காங்கிரஸ் இல்லைன்னா நம்ம வந்து அந்த கட்சியை வந்து பலவீனப்படுத்திடலாம், அதாவது நம்ம கட்சி பலவீனமாக இருக்குது, நம்ம வளர்க்கலாம், நமக்கு உண்டான அரசியல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் பிளான் பண்ணுறாங்க. அது உதாரணம் கேசி வேணுகோபால்னு சொல்லிட்டு கேரளாவில் இருக்கிறவர், அவர் முதலமைச்சர் ஆகணும் அப்படின்ற அந்த ஒரு அடிப்படையில் என்ன பண்ணுறாருன்னா அவர் வந்து அந்த ஐடியாவை வந்து முன்மொழிகிறார். ஜான் ஆரோக்கியசாமிக்கு என்னன்னா, காங்கிரஸ் கூட நம்ம சேர்ந்து போனால் அந்த கிறிஸ்டின் அரசியலோ இல்லை அந்த செக்யூலர் அரசியலோ அதுக்கு எல்லாமே கரெக்டாக வருது அப்படின்றதுனால திமுக இன்னைக்கு திமுக காங்கிரஸ் கூட்டணியில் எந்த பிரச்சனையுமே இல்லை. இருந்தாலும் ஒரு சிலரை வைத்து நாங்கள் 75 சீட்டு கேட்போம், நாங்களும் 100 சீட்டு கேட்போம், ஆட்சியில் பங்கு கேட்போம் அப்படின்னு சொல்லிலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுதான் முதல்வரை வந்து லைட்டாக வருத்தம் அடைய வச்சிருக்கோன்ற மாதிரி நான் புரிஞ்சுக்கிறேன். பத்தாவதுக்கு வந்த செய்திகள், ராகுல் காந்தி வந்து விஜய் கிட்ட பேசினாரு, விஜய் வந்து கேட்டு விசாரிச்சார் அப்படின்ற துக்க சம்பவம்
குறிப்பா அந்த துக்க சம்பவம் நடந்த டைம்ல அவர் பேசுனதா செய்திகள் வெளியிடப்பட்டது. ஆனா அது உண்மையா பொய்யான்னு யாரும் சொல்லல. ஆனா இவர் பேசிய பேச்சு வந்து வருத்தத்தை ஏற்படுத்துற மாதிரி தான் இருக்கு.
இல்லை, அதை யாருமே மறுக்கலை. கண்டிப்பாக வந்து அது திமுகவில் ஒரு பெரிய பின்னடைவாக தான் பார்க்கணும். ஏன்னா முதலமைச்சர் வந்து அதை கோடிட்டு காட்ட வேண்டாம். இதே ராகுல் காந்தி தமிழகத்துக்கு வரும்போது ஸ்வீட்டு கடைக்கெல்லாம் போயிட்டு ரோடை கிராஸ் பண்ணி போய் ஸ்வீட் வாங்கி கொடுத்துட்டு ஸ்வீட்டு கொடுத்ததெல்லாம் நம்ம பார்த்தோம்.
இல்ல, முதல் முதல்ல அவர் வந்து பிரைம் மினிஸ்டர் வேட்பாளரா அறிவிச்சதே வந்து ஸ்டாலின் அவர்கள் தான்.
அப்படி இருந்த ஸ்டாலின் அவர்கள் தான். அதனால் அந்த
அது மம்தா பானர்ஜியும் சொல்ல, அரவிந்த் கெஜ்ரிவாலும் சொல்லல.
யாருமே சொல்லலை. அரவிந்த் கெஜ்ரிவால் எதிர்த்தாலுமே கூட பிஜேபியை இந்த நிலைப்பாடில் இருக்கும்போது ராகுல் காந்தியை பற்றி யாரும் தூக்கி வைத்து பேசவில்லை. அப்படி இருக்கும்பொழுது இதற்கெல்லாம் காரணம் பூரா ஜான் ஆரோக்கியசாமி. அவரு தான் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டு. அவர் சொல்கிறத விஜய் அவர்கள் கேட்குறாருன்ற மாதிரி ஒரு பேசு பொருள் இருக்குது. சத்தியமாக புஸ்ஸி ஆனந்த் இந்த மாதிரிலாம் வந்து ஐடியாலாம் கொடுக்க மாட்டார். அவருக்கு தமிழக அரசியல் என்னன்றது ஓரளவுக்கு தெரியும்.
இல்ல அவரு
இன்னொன்று அவர் மீது வழக்குகள்லாம் இருக்குது. அப்போ இது எங்கே போகும் எப்படி வருன்றதுனால அவர் அதெல்லாம் கவலைப்படாமல் அண்ணனை இட்னாந்து இட்னாந்து போய் பூத்தில் எப்படி ஓட்டு வாங்குறது அப்படின்ற அந்த அரசியலோடு தான் போவார். இந்த மாதிரி விஷயம்லாம் அதை விட ஜாஸ்தியாக சிந்திக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுன்
இல்ல, பிரச்சனைன்னு வந்தா அவர் கடல்ல போய் ஒளிஞ்சுக்கிறதா ஒரு தகவல் இருக்கு.
பாவங்க மாறு வேஷத்துல ஏதோ சுத்துறாரு.
மாறு வேஷத்துல கொடியெல்லாம் கழட்டி போட்டு வராரு.
வயசான காலத்துல பாவம் சேவிங்லாம் பண்ணாம தாடியோடு சுத்திட்டு இருக்காரு. அவருலாம் இந்த மாதிரி
புசியானந்த் அப்படி எனர்ஜெட்டி இல்லாம பார்க்க முடியல.
இல்லைங்க. அவ்வளவு அந்த அரசியல்ல வந்து அந்த கூர்ந்து இந்த மாதிரி விஷமத்தனமான விஷயங்களோ இல்லை வந்து கூடு விட்டு கூடு பாயிற வேலைகள்லாம் பண்ண மாட்டாங்க. அப்படி ஒரு வேளை ஆக்சுவலாங்க இதையே காரணமாக வச்சு கூட இப்போ வந்து இது கண்டி பாராளுமன்ற தேர்தலாக இருந்ததுன்னா திமுக வந்து இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணால் கூட்டணி விட்டு காட்டி விட்டுருவாங்க. இது சட்டமன்ற தேர்தல், அவர்களுக்கு உண்டான தேர்தல், எங்கே வந்து ஓட்டு கூட்டு ஓட்டு வந்து கூட்டணியால் குறைஞ்சி விடுமோ அப்படின்ற அந்த காரணத்தினால தான் இந்த மாதிரி அன்பாக பேசிகிட்டு இருக்காங்க. இல்லைன்னா இப்போ கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ துரைமுருகன், நேரு போன்றவர்கள், குறிப்பாக டிஆர் பாலு போன்றவர்கள்லாம் வந்து அண்ணாறிவாலயத்துக்கு தானே கூட்டணி பேச வரணும் சீட்டு வாங்குறதுக்கு. அதுக்கு இதுக்கெல்லாம் பதிலடி கண்டிப்பாக அவங்க கொடுப்பாங்க. அவங்க காங்கிரஸ்காரர்களை வைத்து செய்வார்கள்.
ஓகே, உங்களுடைய ஆழமான அழகான கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.
BluePix News உன் கண்ணில் ட்ரூத், கண்ணாடி மாதிரி காட்டும் ப்ரூஃப், நம்பிக்கையின் ஒளி, நீயும் சேரு நம்ம பக்கம் வந்தால் உண்மை.